ஹலோ, ஹாய், வணக்கம்ங்க. இனிய மாலை வணக்கம். லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. கமெண்டுக்குள்ள வரலாமே. ஹலோ, ஹாய், உனக்கு எங்க லைக் பண்ணுற பொழுது ஆளை காணோம். வணக்கம்ங்க. இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? டீ காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா இல்லையா? ஹலோ. Hello, hi. ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா நீங்க? நான் நல்லா இருக்கிறேன். டீ காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா? நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி. நீங்க எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் ராசாதிங்கிறீங்க. உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம்ங்க.
எந்த ஊர்? எனக்குங்களா? எனக்கு திருப்பூருங்க. திருப்பூர், திருப்பூர். நீங்க புது சொந்தம்ல, உங்களுக்கு தெரியாதோ? திருப்பூர், திருப்பூர் எனக்கு. என்னோட ஃபேஸ்புக் ஐடியும் ராசாத்தி எஸ்ன்னு தான் இருக்கும். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹலோ, பதினஞ்சு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நான் புதுக்கோட்டை. அப்படிங்களா? ஓகே, ஓகே, நல்லது நல்லது. ரொம்ப நன்றிங்க. புதுக்கோட்டை பக்கம் மழை பெய்யுதுங்களா? இங்கே ரெண்டு நேத்திக்கும் நேத்திக்கெல்லாம் மழை இருந்தது, இன்னைக்கு இல்லை. ஆனால் மழை வர மாதிரி இருக்குது. எங்கேயோ மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஹலோ, லைக் மட்டும் தான் விழுகுது, ஆளு கமெண்ட்ல வரலையே. லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மூணாவது லைக் போட்டுக்கிறீங்க. மழையா? ஓ, சரி சரி சரிங்க. ஹாய் சகோன் இருக்கிறீங்க, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டீ காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you. நல்லா இருக்கீங்க சகோ? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஆ சாப்பிட்டேங்க. இன்னைக்கு அரசணிக்காய் போட்டு சாம்பார், அப்புறம் பீன்ஸ் பொரியல். அழகா இருக்குது. அப்படியா? அப்பா மாதிரி. சாடை அப்பா தான். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. Thank you, thank you. அப்பா மாதிரி எல்லாமே. இரண்டு அப்படிங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல இல்ல, நான் லைவ்ல தான் வந்துட்டு இருக்கேன். உங்களை தான் காணோம். நீங்கள் எந்த ஊர்? எனக்குங்களா? எனக்கு திருப்பூர், திருப்பூர். ஓ, புது சொந்தங்கள்ல. சரி சரி, எனக்கு திருப்பூருங்க. நான் பிறந்ததெல்லாம் திருநெல்வேலி. ஓகேவா? இங்க இருக்கிறது நான் திருப்பூர் தான். ரொம்ப வருஷம் ஆச்சு இங்கே தான் இருக்கிறேன். ஹாய், வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? ஐடி பேரை பத்தி கெட்டவன். ஐயோ, திருப்பூர்ல இங்க அவினாசி, அவினாசிங்க. அவினாசி. மக்களே இருபத்தாறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். வேலை பார்த்தேன். அப்படிங்களா? Okay, okay. நல்லது, நல்லது. வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்க? ஹாய். ஹைதராபாத். அப்படிங்களா? ரொம்ப நன்றி, நன்றி. Thank you. Hi செல்லம். ஹாய், வணக்கம். இனிய மாலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். டீ காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா இல்லையா? நான் ஹோட்டல் மேனேஜர். Okay, okay. நல்லது, நல்லது. அப்படிங்களா? ராசாத்தி, ராசாத்திக்கு பொங்கல் பொங்கல் பரிசு வச்சிருக்கீங்களா? ராசாத்தி. ஹோட்டல் அப்படிங்களா? ஓ! சரி, சரிங்க, சரிங்க. நீங்க நான் மெடிக்கல் ஷாப் போயிட்டு இருந்தேன். இப்ப போறதில்ல. வீட்ல தான் இருக்கிறேங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு. பசங்க படிச்சுட்டு இருக்கறனால நான் வீட்ல தான் இருக்கிறேன். எங்கேயும் போல. ஹாய், ஆண்டின்னு இருக்கிறீங்க. வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம் தங்கம். நல்லா இருக்கிறீங்களா? ஏன் என் மெசேஜ் படி ஏன் ஏன் இப்ப படிக்கல? என்னங்க, நான் உங்க மெசேஜ் எப்ப படிக்காம இருந்தேன்? படிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஹலோ, உங்க மெசேஜ் நான் படிக்கிறேன். படிக்காமலாம் கிடையாது. யார் மெசேஜ் படிக்காம விட மாட்டேன். சரிங்களா? படிப்பேங்க, படிப்பேங்க. காப்பி ஆ குடிச்சிட்டேன். நேரமாவே குடிச்சிட்டேன் இன்னைக்கு. மக்கள் அனைவரும் நல்லா இருக்கிறாங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஹாய். சஸ்பென்ஸ் பாளையங்கோட்டை. அது வந்து பொறந்தது மட்டும் தானே. மத்ததெல்லாம் நாங்க செட்டில் ஆனதெல்லாம் இங்க தானே. அப்ப நான் எந்த ஊர் தானே சொல்லணும். ஹாய்மா, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? வணக்கம், வணக்கம். லைவ் இப்பத்தான் அப்படின்னா? ஓ, அப்படிங்களா? வணக்கம்மான்னு சொல்லிருக்கிறீங்க. வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? டீ காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா உறவுகளே? ஆமா. என்ன ஆமா? ஓ! ஹலோ, எங்க யாரையுமே காணோம்.
ஓ! பழைய ஆளுங்களோட தான் பேசுவாங்களா? சே சே. அது பழைய ஆளுங்க இல்ல. இன்னைக்கு வந்தது எல்லாமே புது ஆளுங்க தான். இன்னைக்கு வந்தது எல்லாமே புது ஆளுங்க தான். யாரும் பழைய ஆளுங்க இன்னும் வரல. அவினாசில எங்கே? அவினாசில எங்க? அவினாசி தான். அப்புறம் அவினாசில எங்கன்னு கேட்டா? அவினாசியே தான். நீங்க மதுரையா? இல்ல, இல்ல. நான் திருப்பூர், திருப்பூருங்க. வணக்கம் வாங்க. நான் பழைய ஆளுங்க கூடலாம் கிடையாது. இன்னைக்கு பழைய ஆளுங்க யாரும் வரல. எல்லாமே புது ஆளுங்க தான் வந்திருக்காங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. சரிங்க. எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான். அப்படிலாம் கிடையாது. பழைய ஆளு, புது ஆளு என்ன? என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே எனக்கு ஒண்ணுதான். சரிங்களா? இன்னும் யாருமே பழைய ஆளுங்க வரவே கிடையாது. இன்னைக்கு எல்லாமே புது ஆளுங்க தான் வந்திருக்கிறாங்க. அதனால தான் எல்லாரும் எந்த ஊருன்னு கேட்கிறீங்க. பழைய ஆளுங்க தெரியும்ல, கேட்க மாட்டாங்கல்ல. அதனால அப்படிலாம் நினைச்சுக்காதுங்க. சரியா? ஹலோ! இருபது பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாங்கம்மா, வாங்க, வாங்க. லைக் பண்ணிட்டு வாங்க. மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. சரி பாருங்க. மேடம் பாய். கிளம்பிட்டீங்களா? சரி, நைட் லைவ் இருக்கு வந்துருங்க. சரியா? அப்படியே நினைக்காதுங்க. சரி, எனக்கு இது எல்லாமே இன்னைக்கு வந்தவங்க எல்லாமே புதுசு தான். பழைய ஆளுங்கெல்லாம் கிடையாது யாருமே. சரிங்க. பழைய ஆள் என்ன, புது ஆள் என்ன, எல்லாமே ஒண்ணுதான். சரிங்களா? நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. ஹாய், ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? குட் ஈவினிங் சொல்லியிருக்கீங்க. ஹாய்மா, ஹாய். வணக்கம். உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. அப்படியே வந்து ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். வணக்கம் சகோதரி இருக்கிறீங்க. வாங்க, எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். டீ காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா இல்லையா? மக்களே, எங்க யாரையுமே காணும். எங்க போயிட்டீங்க? யாருக்கு வணக்கம் சொல்றீங்க? யார் சகோதரின்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு. எல்லாத்துக்குமே சொல்லுவேன். சகோதரின்னு சொல்லி வந்தாங்களோ அவங்களுக்கு தான் சொன்னேன். புரியுதா? அவங்களுக்கு தெரியும். ஹாய் ராசாத்தி, மாலை வணக்கம். உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க.
அப்படிங்களா? ஆஃப் ஒயிட்டும் ரெட்டும் கலந்த மாதிரி. பன்னெண்டாவது லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி நன்றி. Thank you thank you. என்னுடைய புது சேனல் ஒன்று இருக்குது, தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒன்று இருக்கும். அது என் பையனுடைய பேர் தான் தரணிங்கிறது, ராசாத்திங்கிறது என்ற பேர். அதையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு இருக்கும் பாருங்க, யூடியூப்ல தான் இருக்கும். பழைய ஐடியும் இருக்குது, புது ஐடியும் இருக்குது. ஃபேஸ்புக் ஐடி ராசாத்தி எஸ்ன்னு இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்களே எங்க யாரையுமே காணும், எங்க போயிட்டீங்க? கடகடன்னு அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. இது முடிச்சுட்டு ஃபேஸ்புக் ஐடிக்குள்ள தான் போவேன். இருக்காங்க எங்க எதிர் வீட்டு ஃப்ரெண்டா? அவங்க நல்லா இருக்கிறாங்க. ஹாய் ஹாய்மா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? அப்படிங்களா? ஹலோ, எங்க யாரையுமே காணும். பதினஞ்சு பேர் இருக்கிறீங்கம்மா லைவ்ல. அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. புது ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்து ஐடி இருக்கும், அதையும் சப்போர்ட் பண்ணி அதையும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம. அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க? வயசை கேட்டு என்ன பண்ண போறீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. பசங்க பெருசாயிட்டாலுமே வயசு எத்தனைன்னு கணக்கு பண்ணிக்கோங்க.
ஹாய். ஹாய் அக்கான்ட்டு இருக்கேம்மா. வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? வணக்கம், வணக்கம். ஹாய் ஆண்டின்னு இருக்கிறீங்க. வணக்கம் தங்கம், எப்படி இருக்கிறீங்க? காப்பியா? நான் குடிச்சிட்டேன், குடிச்சிட்டேன். நீங்க குடிச்சாச்சா? ஆச்சு, ஆச்சு. இதை முடிச்சுட்டு என்னோட ஃபேஸ்புக் ஐடிக்குள்ள தான் போவேன். நீங்களும் வந்துடுங்க, நானும் போயிடுறேன். சரியா? லைக் போடுங்க, லைக் போடுங்க. Hello, hi. நானும் குடிச்சிட்டேன். Okay, okay. ஆமா, சாயந்தர நேரம் அது காப்பி டீ குடிச்சு பழகிட்டோம்னா அது குடிக்காம இருக்க முடியாதுல்ல. உங்க கமெண்ட் மட்டும் படிச்சேன்ல, நீங்க சொன்னீங்கல்ல, சினிமா நடிகர் குஷ்பு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க, குண்டா இருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கு நான் படிச்சுட்டு ஆமா ஆமான்னு சொன்னேன்ல. ஹலோ, நீங்க எந்த ஊர்? எனக்குங்களா? எனக்கு திருப்பூருங்க. திருப்பூர், திருப்பூர். என்னோட ஃபேஸ்புக் ஐடி ராசாத்தியஸ்ன்னு இருக்கும். அதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடிக்கு போறீங்க போறீங்க. ஃபேஸ்புக்கில் கமெண்ட்னு ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கண்ணா. இல்லையே, கொடுப்பனே, கொடுக்காம இருக்க மாட்டேனே. கொடுப்பேன், கொடுப்பேன். இல்லை இல்லை, கோயம்புத்தூர் வருவீங்களான்னு கேட்குறீங்களா? கோயம்புத்தூர் போன வாரம் கூட வந்தேனே. கோயம்புத்தூர் போன வாரம் கூட போனேனே. ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக பேசுறீங்க. நம்ம என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போகிறோம் சொல்லுங்க. எல்லாரும் தான் நமக்கு வேணும். நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம். நான் தான் யார் பேரும் சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னேன். யார் பேரா சொல்லியிருக்கேன் நான் இது வரைக்கும்? யார் பேரும் சொன்னா ஒருத்தர் பேர் விட்டுட்டா கூட எல்லாத்துக்கும் சங்கடம். நான் ஆரம்பத்துலேருந்து என்னுடைய யார் பேரையும் சொல்லவே மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? அவங்களுடைய கமெண்ட் எழுதி வந்தா அந்த ஏன்னா அதை படிச்சுதான் ஆகணும்னு சொல்லுவேன். மற்றபடியில யார் பேரும் சொல்ல மாட்டேன். ஒருத்தர் பேரை விட்டா கூட அது எல்லாத்துக்கும் சங்கடம்னு சொல்ல மாட்டேன். தருவீங்களா? என்னுடைய நம்பரா? என்னோட நம்பர் வந்து என்னுடைய புது ஐடிக்குள்ள தான் போடுவேன். அந்த ரா தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பதினோரு ஐடி இருக்குல்ல சேனல்ல, அதில் தான் போடுவேன். அது எப்படியும் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆயிடும். அதில் தான் போடுவேன். அதிலே போட்டு விட்டுறேன். Okay, okay, பாய். வாங்க, வணக்கம்.
ஆமாம், புது ஐடிக்குள்ளே தான் போடுவேன் நம்பரை. இது வரைக்கும் என்னுடைய நம்பர் கொடுக்கல. இனிமேல் அந்த புது ஐடிக்குள்ளே இன்னொரு நம்பருக்கு கொடுக்கலான் இருக்கிறேன். Plumbing work, plumbing pipe line இருக்குதுல்ல, நல்ல தண்ணி பைப் கனெக்ட் பண்ணுறது. ஹாய்மா, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எப்போ தூக்கம் வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் தூக்கம் வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு இருக்கும் பாருங்க. தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்து. ராசாத்தியா அப்படி இல்லை, தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்து. அந்த யா வராது. தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு மட்டும் இருக்கும் பாருங்க நம்பர். இருபது பத்து போடுங்க, வரும், அதுதான் வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹலோ, இந்த சேனலையும் பாருங்க, அதையும் பாருங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய்மா, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம், இனிய மாலை வணக்கம். எங்க ஒருத்தருமே காணுமேல, எங்க போயிட்டீங்க? ஹலோ, வாய்ஸ் சூப்பரா இருக்குது. அப்படியா? எங்க உறவுகளை யாரையுமே காணோம். அப்படியே வாங்க வாங்கன்னு ஒரு பத்து நிமிஷம் தான் லைவ்ல இருப்பேன். அப்புறம் ஃபேஸ்புக் ஐடிக்குள்ள போயிடுவேன். நேரமே தூக்கம் வருது, பட்ட தூக்கம் வராது. எங்க எங்க யாருமே காணோம். மதியம் என்ன சாப்பிட்டீங்க? நானா மதியம் வந்து இன்னைக்கு அரசணிக்காய் போட்டு சாம்பார் வச்சிருந்தேன். அப்புறமா பீன்ஸ் பொரியல் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? அரசணிக்காய் அரசணிக்காய் நல்லா இருந்துச்சு சாம்பார். இங்க யாரையுமே காணோம்.
பத்து பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாங்க தங்கங்களா, வாங்க. ஹாய், வணக்கம். அப்படிங்களா? நல்லது. அது பேரு ஏன் என்னாச்சுங்க? பரங்கிக்காய். என்ன அது நாங்க அத அரசணிக்கான்னு தான் சொல்லுவோம். உங்க ஊர்ல பரங்கிக்கான்னு சொல்லுவீங்களா? நாங்க வந்து அரசணிக்கான்னு தான் சொல்லுவோம் அத. மஞ்ச கலர்ல இருக்குதுல்ல, அது அரசணிக்காய் தான். மேல் தோல் வந்து பச்சையா இருக்குது. உள்ளுக்குள்ள மஞ்ச கலரா இருக்குல்ல. அது அப்படிதான் நாங்க சொல்லி பழக்கம் அரசணிக்காய்ம்போம். பரங்கிக்கான்னு இங்க சொல்ல மாட்டாங்க. அரசணிக்காம்பாங்க. எனக்கு உங்கள ரொம்ப அப்படிங்களா? புடிச்சிருக்குதா? நல்லது. நன்றிங்க. தனிப்பட்ட முறையில நான் யாரையும் பார்க்க மாட்டேன். எங்கேயாவது அவார்டு ஃபங்ஷன் நடந்தா அந்த மாரி இடத்துல இருப்பேன். ஓகேங்களா? ஹலோ! எங்கெங்க யாருமே காணோம். லைக் போடுங்க, லைக் போடுங்கம்மா. வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? ரோஸோட வந்திருக்கிறீங்க. வாங்க, வாங்க. வணக்கம். புது சொந்தம்னு நெனைக்கிறேன். இல்லையா? இனிய மாலை வணக்கம். டீ, காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா இல்லையா? ஹலோ! யாருமே காணுமே எங்கே மக்களே? எங்கே, எங்கே, எங்கே? ஹலோ! ம். வணக்கம், வணக்கம். வாங்க, வாங்க, வாங்க. வணக்கம். ஹாய். Okay, okay. இல்ல, இல்ல. உண்மையா தான் சொல்றேன். தனிப்பட்ட முறையில யாரையும் பார்க்க மாட்டேன். எங்கேயாவது அன்னைக்கு இந்த விழுப்புரம் போயிருந்தோம்ல அவார்ட் ஃபங்ஷன் அந்த மாரி போனா போவேன். அந்த மாரி இடத்துல வேணா பார்த்துக்கலாம். எங்கேயாவது பார்க்குறீங்களே? ஃபேஸ்புக் ஐடி ராசாத்தி எஸ்ன்னு இருக்கும். அந்த ஐடிய ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடி. ஓகேங்களா? பண்ணுங்க. அப்படிங்களா? கண்டிப்பா, கண்டிப்பா. Facebookல வந்து பாருங்க. இருக்கும். ஹலோ! அரை மணி நேரம் ஆச்சு. வெறும் பதினாறு லைக் தான் விழுந்திருக்குது. மக்களே எங்க யாரையுமே காணோம். நேரமே கொட்டாய் போயிட்டு இருக்கு. சோம்பேறித்தனமா.
ஹலோ. ஹாய் வணக்கம்ங்க. இருபது பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இரவு என்ன சமையல்? நம்ம வீட்லயா? தோசை, சாம்பார் இருக்குது. கொஞ்சம் சட்னி வேணா அரைச்சுக்குவேன். இல்லைன்னா இல்லை. இட்லி பொடி இட்லி பொடி தொட்டுக்குவேன். சாம்பார் இருக்குல்ல. தோசை தோசை. தோசை. எங்க யாரையுமே காணும் மக்களே, எங்க காணும்? ஓகே பாய் உறவுகளை, மீண்டும் சந்திப்போம். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். ஃபேஸ்புக்கில் போய் லைவ் போட போகிறேன். ஓகே பாய் பாய். நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நேரலைக்கு வந்து எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நாலு நிமிஷம் இருக்கிறேன், போயிடுவேன். நைட்டு வரேன், நைட் லைவ்ல, சரிங்களா? Hello hi. அதுவா? அதெல்லாம் வெட்டியாச்சு. மக்கள் என்னோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? புரியல, என்னது? என்னன்னே புரியலையே. ஹாய் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்க? வணக்கம். இனிய மாலை வணக்கம். டீ காப்பிலாம் ஆச்சுங்களா? ஆஹா, நல்லாத்தான் இருக்குது கவிதை. ஹாய்மா, ஹாய் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். லைக் போட்டு விடுங்க.
ஸோ இருபத்தி ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்கம்மா, லைக் போடுங்க. ஃபேஸ்புக் ஐடியில் வாங்க. என்னுடைய புது சேனல் இருக்குது, தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு இருக்கும். அதுக்கும் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? ஹாய்மா, லை லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஓகே பாய் உறவுகளை, மீண்டும் சந்திப்போம் அடுத்த லைவ்ல. நைட் லைவ் வரேன், சரிங்களா? கொஞ்ச நேரம் ஃபேஸ்புக்கில் போயிட்டு அப்புறம் வர்றேன். அனைவருக்கும் என்னுடைய நேரலைக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. மீண்டும் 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 சந்திப்போம். ஹாய். நாய் தொல்லை தாங்க முடியல, வந்து வலு வலுன்னு குலைச்சிட்டே கிடக்குது. அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம் தங்கங்களா. Okay bye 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 bye, மீண்டும் சந்திப்போம்.